அனைவருக்கும் வணக்கம். பிள்ளையாரே முழுமுதற் தெய்வம் என்பதும் அவரே கணங்களின் அதிபதி என்பதும் அவர் அவதரித்த திருநாளே விநாயக சதுர்த்தியாக கொண்டாடப்படுகிறது என்பதும் நமக்கு தெரியும். இவை மட்டுமின்றி மேலும் பல்வேறு மரங்களின் கீழும் வீற்றிருந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். முதலில் ஆனை முகன் விரும்பி அமரும் இடங்கள் அரச மர நிழலிலும் வன்னி மர நிழலும் ஆகும். பலவிதமான பெருமைகளை கொண்ட விநாயகரை வழிபடுவதன் மூலம் பல நன்மைகளை அடையலாம். அந்த வகையில் ஒவ்வொருவரும் அவரவர் ராசிக்குரிய விநாயக பெருமானின் மூர்த்தங்களை வழிபடுவதன் மூலம் ஏற்படும் பலன்கள் மற்றும் 12 ராசியினர்கள் வழிபட வேண்டிய விநாயகரை பற்றியும் பார்ப்போம். மேஷ ராசி. செவ்வாயின் ஆதிக்கம், வீரம், சரி என்று தோன்றுவதை செய்யும் நீங்கள் வழிபட வேண்டியவர் வீர கணபதி ஆவார். ரிஷபராசி. சுக்கிரனின் ஆதிக்கம், அம்பிகையின் அருள், ராசியில் சந்திரன் உச்சம் மற்றும் ராஜயோக அமைப்பை பெற்ற நீங்கள் வழிபட வேண்டியவர் ராஜராஜேஸ்வரியின் அம்சத்தில் உள்ள ஸ்ரீ வித்யா கணபதி ஆவார். மிதுன ராசி. பல்வேறு திறமைகள், எதிரிகள், மறைமுக தாக்குதல் என அடிக்கடி அவதிப்படும் நீங்கள் வழிபட வேண்டியவர் லட்சுமி கணபதி ஆவார். கடகராசி. அபார ஞானமும் ஞாபக சக்தி, மற்றவர்களை வழிநடத்தும் திறன் போன்ற பல்கலை வித்தகர்களான நீங்கள் வழிபட வேண்டியவர் ஹேரம்ப கணபதி ஆவார். சிம்ம ராசி. இயற்கையில் தைரிய குணம், வெற்றி திருமகள் துணை, தன்னம்பிக்கை குறையாத மன வலிமையுடன் இருக்கும் நீங்கள் வழிபட வேண்டியவர் விஜய கணபதி ஆவார். கன்னிராசி. இயற்கையில் பெண்மை குணம், சரியான துணை, காரிய வெற்றி என சிறந்து விளங்கும் நீங்கள் வழிபட வேண்டியவர் மோகன கணபதி ஆவார். துலாம் ராசி. அயராத உழைப்பு, வெற்றி பெற்றாலும் நிறைவு கொள்ளாமல் அடுத்த லட்சியத்தை நாடி சென்று வாழ்க்கையில் முன்னேற துடிக்கும் நீங்கள் வழிபட வேண்டியவர் சிப்ரபிரசாத கணபதி ஆவார். விருச்சிக ராசி. சுறுசுறுப்பான குணம், நினைத்ததை செய்து முடிக்கும் எண்ணம், எப்போதும் பரபரப்புடன் இயங்கி வரும் நீங்கள் வழிபட வேண்டியவர் சக்தி கணபதி ஆவார். தனுசு ராசி. குருவின் ஆதிக்கம், நேர்மை, தர்ம நெறியை பின்பற்றி அதனால் சங்கடத்தை சந்தித்து வரும் நீங்கள் வழிபட வேண்டியவர் சங்கடகர கணபதி ஆவார். மகர ராசி. சனி பகவான் ஆதிக்கம், தியாக உள்ளம், அளவான ஆசை, விட்டு கொடுத்து செல்லும் மனப்பான்மை கொண்ட நீங்கள் வழிபட வேண்டியவர் யோக கணபதி ஆவார். கும்பராசி. அனுபவ அறிவு, அடக்கியாளும் திறன், அறிந்திராத விஷயத்தை அறிந்து கொள்வதில் ஆர்வம், தனித்திறமை மூலம் முன்னேறி வரும் நீங்கள் வழிபட வேண்டியவர் சித்தி கணபதி ஆவார். மீனராசி. கள்ளம், கபடம், சூதுவாது தெரியாத குழந்தைத்தனமான குணம், எல்லோரும் நல்லவர்கள் என்ற எண்ணம் கொண்ட நீங்கள் வழிபட வேண்டியவர் பாலகணபதி ஆவார். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.